ஹாய், வணக்கம். JS YouTube channel வழங்கும் அறிவு சுரங்கம். இன்றைக்கான 5 கேள்விகள் என்னவென்று பார்ப்போமா? முதல் கேள்வி, கண்ணகியின் தோழி யார்? கண்ணகியின் தோழி யார்? விடை தேவந்தி. விடை தேவந்தி. இரண்டாவது கேள்வி, வெறிநாய் கடிக்கு மருந்து கண்டுபிடித்த அறிவியல் அறிஞர் யார்? வெறிநாய் கடிக்கு மருந்து கண்டுபிடித்த அறிவியல் அறிஞர் யார்? விடை லூயி பாஸ்டர். விடை லூயி பாஸ்டர். மூன்றாவது கேள்வி, பல்லவ மன்னனை தோற்கடித்த குப்த பேரரசர் யார்? பல்லவ மன்னனை தோற்கடித்த குப்த பேரரசர் யார்? விடை சமுத்திரகுப்தர். விடை சமுத்திரகுப்தர். நான்காவது கேள்வி, மூக்கில் பல் உள்ள விலங்கு எது? மூக்கில் பல் உள்ள விலங்கு எது? விடை முதலை. விடை முதலை. ஐந்தாவது கேள்வி, சேர அரசர்களை பற்றி பாடும் சங்க இலக்கியம் எது? சேர அரசர்களை பற்றி பாடும் சங்க இலக்கியம் எது? இதற்கான விடை பதிற்று பத்து. விடை பதிற்று பத்து. இது மாதிரி ஐந்து ஐந்து கேள்விகள் ஒவ்வொரு நாளும் நம்ம யூடியூப் சேனலில் கொடுத்துட்ருக்கோம். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.